Friends, welcome to Prita VN. இன்றைக்கி நம்ம நூக்குல் அண்ட் கொடமிளகா போட்டு தான் ஒரு குழம்பு பண்ண போகிறோம். வாங்க பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ நூக்குலையும் கொடமிளகாயும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ சமைச்சிடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுடலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இடிச்ச பூண்டு, காஞ்ச கருவேப்பிலை. இப்போது பொடியாக கட் பண்ணியிருக்க வெங்காயம் இது நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், பொன்னிறமாக வதங்கிச்சு. பெருங்காயம் போட்டுட்டு பொடியாக நறுக்கின தக்காளி. இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த காயெல்லாம் போட்டுடலாம். இப்போது குழம்புக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் இதை உப்பு மிளகாத்தூளோட கலக்கிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா காய் வேகணும். மூடி வச்சிடலாம். கலக்கிட்டு காய் வெந்துட்டு இருக்கும்போதே சைடில் தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன், அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவை இது மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், காயெல்லாம் வந்து குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச தேங்காவை ஊற்றி கலக்கி விட்டுடலாம். ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டு குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு இப்போ சூப்பராக கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இது சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கும் சாப்பிடலாம். பிடிச்சிருந்தா like and subscribe. Thanks for வாட்சிங்.